Cuddalore மாவட்டத்தில் காவல் நிலையத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினர் முற்றுகையிட்டதால் பதற்றம் நிலவி வருகிறது. Cuddalore மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே இளைஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட வீடியோ வெளியானதைத் தொடர்ந்து இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நான்கு பேரை கைது செய்தனர். இதில் தாக்கப்பட்ட முருகவேல் என்பவரும் கைது செய்யப்பட்டார் என்று கூறப்படும் நிலையில் அதற்கு கண்டனம் தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்று குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்திய நிலையில் Cuddalore விருதாச்சலம் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கலவரம் ஏற்பட்டதால் அதை கட்டுப்படுத்துவதற்காக வஜ்ரா வாகனமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது.